சீக்கிரமா அந்த சுக்கியையோ விக்கியையோ கண்டுபிடிப்பேன். இதுதான் சுக்கி வீடு. யாரு கதவை தட்டுறாவ? ஏய் விக்கி, எங்க உன் ஸ்கேனிங் சக்தி மூலியமா கதவுக்கு பிறத்த யாரு நிக்கான்னு கண்டுபிடி பாப்போம். வள்ளி அக்கா, எனக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. இப்ப பாருங்க, கதவுக்கு பின்னாடி யாரு இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு. இங்க வந்துரு. Scanning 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 scanning. என்ன இது, அங்க யாருமே இல்லைன்னு காமிக்குது. அங்க யாருமே இல்லையா? என்ன விக்கி சொல்றா, யாருமே இல்லையா? அப்போ யாருமே இல்லாம கதவை தன்னைத்தானே தட்டிட்டு இருந்துச்சா? கவலைப்படாத டி விக்கி, மறுபடியும் கதவை தட்டுறாவ. நீ மறுபடியும் ஒன்றரை ஸ்கேனிங் சக்தியை யூஸ் பண்ணு. என்ன நம்பினதுக்கு ரொம்ப thanks சுக்கி அக்கா. ஆ சேரிட்டி விக்கி, சீக்கிரமா முயற்சி செஞ்சு பாரு. கண்டிப்பா செய்யறேன். Deep mode scanning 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 scanning. Chukki அக்கா, அது வேற யாரும் இல்ல, அம்மா தான் வந்திருக்காங்க. அட அம்மையா? அப்பா யம்மா, கதவை திறந்தாச்சும்மா, உள்ள வாம்மா. பிள்ளைவளா, அம்மா கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். எம்மாடி, என்னது இது? எம்மாடி, என்ன ரெண்டு பல்லு இருக்கு? சாரி, ரெண்டு பல்லு இருக்கு. பயப்படாதீங்க ஆன்ட்டி, நான் தான் உங்க Vicky robot. Character mode deactivated. அடடே, நம்ம ரோபோ கண்ணு. ஹாய் ஆன்ட்டி, நல்லா இருக்கீங்களா? அம்மா ரோபோ கண்ணு, நான் நல்லா இருக்கம்மா. அம்மா, அது ரோபோ இல்லம்மா, robot. R O B O T. எப்படியோ எனக்கு இங்கிலீஷ்ல பாடம் நடத்துறியே, இந்த இங்கிலீஷ ஒன்றா படிச்ச பேப்பர்ல எழுதி எழுதினா ஒரு மார்க்காச்சும் வாங்கிருப்பான்ல. முட்டை மார்க்க வாங்கி புட்டு எனக்கே இங்கிலீஷ்ல பாடம் நடத்துறியா பாடம்? ஏம்மா ஏம்மா, Why tension மா, பி கூல். அம்மா ரோபோ கண்ணு, இவள விடுமா, இவ இப்படிதான் என்னத்தையாச்சும் பேசிட்டே கிடப்பா. ம் அம்மா ரோபோ கண்ணு, இந்த ஆண்டிக்காக ஒரு உதவி செய்றியம்மா. உதவியா? என்ன உதவி ஆன்ட்டி? ஒன்னும் இல்ல கண்ணு, துணிய துவைச்சு, துணிய அலசி, துணிய காய போட்டு, துணிய மடிச்சு, வீட்டை கூட்டி, வீட்டை கழுவி, பாத்திரத்தை கழுவி, கிச்சனை கழுவி, இப்படி எல்லா வேலையும் கழுவி முடிச்சிரு. என்னம்மா? அம்மா, என்ற தங்கச்சியே பல மாசம் கழிச்சு இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கா, அதுக்குள்ள ஏம்மா வேலை வாங்கிய? வேலையெல்லாம் செய்ய முடியாதும்மா. ஓஹோ, வேலை செய்ய முடியாதா? அப்ப சேரிட்டி, நீயே கிச்சன்ல இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் விளக்கி வச்சிரு, சரியா? ஏது பல்லு விளக்கணுமா? பல்லு விளக்குறது இல்லடி, பாத்திரத்தை விளக்கணும். சிக்கி அக்கா, கவலைப்படாதீங்கக்கா, இந்த வேலையெல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸி, நான் சீக்கிரமாவே முடிச்சிருவேன். நீங்க கவலைப்படாம போங்கக்கா, நான் எல்லா வேலையையும் சீக்கிரமாவே முடிச்சிருவேன். Vicky, if you need help, please contact me. அப்ப சரி கண்ணு, வெளியில போயிட்டு வந்து அசதியா இருக்கா, நான் செத்த நேரம் படுத்து உறங்கிட்டு வாரேன், சரியா? ம், ஓகே ஆண்டி, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் எல்லா வேலையையும் முடிச்சிடுறேன். காலங்காத்தாலேயே தூக்கம் தூக்கமா வருதே. ம், முதல்ல ஸ்கேன் பண்றப்போ யாருமே தெரியலையே. ம், அப்படின்னா முதல்ல கதவை தட்டுனது யாரா இருப்பா? மாஸ்டர், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? எதுக்கு என்ன தடுத்தீங்க?
நான் மட்டும் தடுக்கலன்னு வச்சுக்க, பிறகு அந்த விக்கி தன் ஸ்கேனிங் சக்தி மூலியமா நீ ஒரு ரோபோங்கிறத கண்டுபிடிச்சிருப்பா.
மாஸ்டர், என்ன உருவாக்குன உங்களுக்கே தெரியும், நான் விக்கிய விட பத்து மடங்கு சக்தி வாய்ந்தவன்னு. பிறகு எதுக்கு என்ன தடுத்தீங்க?
வாங்கிட்ட இருக்கிற சக்தி வேணா விக்கியை விட பலமா இருக்கலாம், ஆனா உன்னை விட விக்கி தான் ரொம்ப புத்திசாலி. நான் சொல்றத பொறுமையா யோசிச்சு பாரு. விக்கி மட்டும் ஸ்கேன் பண்ணி உன்னை கண்டுபிடிச்சான்னு வச்சுக்க, பிறகு நீ ஒரு டேஞ்சரஸ் ரோபோட்டுங்கிறது அவளுக்கு தெரிஞ்சிரும்.
இப்போ என்னதான் செய்யணும்னு சொல்றீங்க?
எங்க பாரு அலிஷியா, பொறுத்தார் பூமி ஆழ்வார். நல்லா கேட்டுக்க அலிஷியா, அந்த விக்கி ரோபோட்டுக்கு ஒரு துளி சந்தேகம் வராம நீ அந்த வீட்டுக்குள்ள நுழையணும். அந்த வீட்டுக்குள்ள நுழையணும்னா இந்த இருக்கிற அஞ்சு கேரக்டர்ல ஏதோ ஒரு கேரக்டரா நீ மாறி நுழைஞ்சாதான் அந்த விக்கி ரோபோட்டுக்கு உன் மேல சந்தேகம் வராது. அது மட்டும் இல்ல, உன்னோட முதல் டார்கெட் விக்கி இல்ல, சுக்கி தான்.
இந்த கேரக்டரா மாறினா சுக்கிக்கு சந்தேகம் வந்துரும். அதனால நான் இந்த கேரக்டராவே மாறிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த கேரக்டரா மாறினா என் மேல யாருக்குமே சந்தேகம் வராது.
என்னது, இந்த குட்டி பையன் கேரக்டரா மாற போறியா? அலிஷியா, நல்லா யோசிச்சுதான் சொல்றியா? இந்த கேரக்டரா மாறினா உன் மேல சந்தேகம் வந்துடாதுல்ல?
இல்ல மாஸ்டர், இங்க இருக்கிற எல்லா கேரக்டரை விட இந்த கேரக்டர் தான் ரொம்ப சேஃபானது.
அப்படின்னா யார் இவன்?
இவன் பேரு தான் சுபின் குட்டி.
இங்க பாரு அலிஷியா, இவன் சுபின் குட்டியா இருக்கட்டும், இல்ல கண்ணு குட்டியா இருக்கட்டும், இல்ல டைனோசர் குட்டியா கூட இருக்கட்டும், ஆனா நமக்கு அந்த விக்கி அழியணும், அந்த வேலை தான் முக்கியம், சரியா?
ம் புரிஞ்சது மாஸ்டர். நான் உடனடியா இந்த கேரக்டரா மாறிடுறேன். Character mode activated. Character name Subin Kutty. <laughs> இது எப்படி இருக்கு?
யாய் அலிஷியா, இது சுபின் குட்டியா இல்ல யானை குட்டியா? இம்மா பெருசா இருக்கு, சைஸ சின்னது பண்ணு.
Character size adjustable to normal. <laughs> இது எப்படி இருக்கு?
வெரி குட் அலிஷியா, இதே கேரக்டர் மூலியமா அந்த வீட்டுக்குள்ள போய் முதல்ல அந்த சுக்கியை கடத்திட்டு வந்துரு.
Okay master. <laughs> Jukki அக்கா, உங்களை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கேன். <laughs>